வணக்கம். இன்று வந்து மோனை, எதுகை, இயைபு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த மோனை, எதுகை, இயைபு வந்து கொஞ்சம் ஆறு ஏழு எட்டு மாணவர்களுக்கு வந்து மிகவும் க கடினமாக தான் இருக்குது. அதை மறந்துடுறாங்க. இப்போ மோனை அப்படிங்கும் பொழுது பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் அப்படிங்கிறத மோ அப்படின்னா மூணு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ முதல் அப்படின்னு வச்சுக்கணும். இந்த மோனையை வந்து என்ன சொல்கிறாங்க, அடிமோனை, அப்புறம் சீர்மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து வந்து எதுகை. எதுகை அப்படிங்கும் பொழுது பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும். இப்போ ஏ அப்படிங்கிறப்ப எதுகை அப்படிங்கிறப்ப ஏவை வந்து நம்ம ஈயா ஞாபகம் வச்சுக்கணும். ஏ ஈனா இரண்டாம் எழுத்து, அப்போ எதுகைனா இரண்டாம் எழுத்து அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மோனைனா முதல் எழுத்து, மோவுக்கு மோ, எதுகைக்கு இரண்டாம் எழுத்து ஈ அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் இயபு அப்படிங்கும்போது இயபு அப்படிங்கும்போது ஈ இறுதி எழுத்து அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூன்றையுமே மோனா முதல் எழுத்து, ஏனா இரண்டாம் எழுத்து, ஈனா இறுதி எழுத்து அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த எதுகை, மோனை, இயபுல எந்த பிழையுமே இல்லாமல் மாணவர்கள் எழுதலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதற்கு உதாரணம் பார்க்கலாங்களா? இப்போ பாருங்கள், கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும். அப்போ இதில் வந்து மோனை சொல் இருக்குது. மோனை சொல்லுங்கிறப்ப இந்த கனியிடை, கழையிடை இதில் இதை தனியாக எடுத்து எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இந்த எது வந்து முதல் எழுத்து ஒன்றி வருதுன்னா இந்த கா அப்படிங்கிறத நம்ம போட்டு காட்டணும். அப்போ தான் இது வந்து நம்ம வந்து சரியாக எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத அர்த்தம். அதற்கடுத்து இங்கே பாருங்கள், நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும். அப்போ இந்த நனிபசு நல்கிய இதில் முதல் எழுத்து ஒன்றாக வந்திருக்கு. அப்போ இது என்னது உங்களுக்கு மோனை தான். அதற்கடுத்து இதில் வந்து மோனை மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ இந்த செய்யுளில் பாருங்கள், ஆழ்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். இப்போ ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான் அப்படிங்கிறதுல இந்த ஆழ ஆய்வுகள் அப்படிங்கிறதுல முதல் எழுத்து ஒன்றாக வந்திருக்கு. அதுபோல் நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். இப்போ எதுகைக்கு பாருங்கள், நீல நிலவில், இதில் இரண்டாம் எழுத்து லா ஒன்று போல் வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டு வார்த்தையுமே எழுதி இந்த லாவை வந்து நம்ம வட்டமிட்டு காட்டணும். அப்போ தான் வந்து அது எதுகை அப்படிங்கிறத நம்மளால் இது பண்ண முடியும். இதில் பாருங்கள், அதுக்கடுத்து செயற்கை, செய்தி, சே சே, இது வந்து என்னது உங்களுக்கு மோனை. அப்போ செயற்கை செய்திங்கிறத எழுதி இந்த சேவை இப்படி வட்டமிட்டு காட்டணும். இது வந்து மோனை சொற்கள்.
இப்போ எதுகையில் இங்கே பாருங்கள், எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். அப்போ ஏ ஏ எலும்பும் எந்திரம்ங்கிறதுல ஏ இந்த ஏ மோனை சொற்கள். இப்போ உங்களுக்கு எதுகை மோனை அப்படின்னா நல்லா தெரியுதா? அதற்கடுத்து இயைபு சொற்களுக்கு பார்க்குறோம் பாருங்கள். பார்க்கின்றான், நினைக்கின்றான். அப்போ இந்த இன் இன் இறுதி எழுத்தும் ஒன்றா வருது. பார்க்கின்றான், நினைக்கின்றான், ஓசையும் ஒன்றா வருது. இந்த மாதிரி பார்க்கின்றான் ஓசையோ அல்லது இறுதி எழுத்தோ ஒன்றாக வந்தால் அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இயைபு. அப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய இயைபு சொற்களை எடுத்து எழுதுங்கன்னா இந்த மாதிரி வர சொற்களை நாம் சிரிக்கின்றான், உரைக்கின்றான், இதெல்லாம் நம்ம எடுத்து எழுதணும். எழுதி இந்த இன்னை வந்து என்ன செய்யணும், நம்ம வட்டமிட்டு காட்டணும் இயைபு சொற்களுக்கு. அதே போல் மோனைன்னா முதல் சொற்களை வட்டமிட்டு காட்டணும். முதல் எழுத்து எது ஒன்றா வருது அப்படிங்கிறத வட்டமிட்டு காட்டணும். எதுகைன்னா இரண்டாம் எழுத்து எது எதெல்லாம் ஒன்றா வருது அப்படிங்கிறத நாம் வட்டமிட்டு காட்டணும். இப்போ உங்களுக்கு இந்த மோனை, எதுகை, இயைபு எப்படி எழுதணும் பிழை இல்லாமல் அப்படிங்கிறத இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.